என்ன பண்ணுறது? உங்களுடைய ஒத்துழைப்பு தான் எங்களுக்கு தேவை. நாடகம் சிறப்பாக இருக்கும். என்ன பேசுறதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. வெண்ணைக்கு மட்டும் விளக்கம் சொல்லு. பால் எதுல இருந்து வரும்? மாட்டுல இருந்து வரும்.
மாட்டுல இருந்து வரும்.
மாட்டுக்கு எத்தனை காம்பு?
4 காம்பு.
உனக்கு தெரியல, மைக்கு மாத்து.
ஏய்
தெரியாத மாதிரியே நடிப்ப. பால் எதுல இருந்து வரும்?
பால் மாட்டுல இருந்து வருது.
மாட்டுக்கு எத்தனை காம்பு?
மாட்டுக்கு 4 காம்பு.
உனக்கு தெரியல, மைக்கு மாத்து.
ஏய்
ரெண்டு இருக்கா இல்லையா?
ஏய் மைக் 2 இருக்கு.
மைக்கு ரெண்டு. அதைத்தான் சொல்ல வந்தேன். பசுமாட்டுல இருந்து பால் வருமா? காளை மாட்டுல இருந்து பால் வருமா?
பசுமாட்டுல இருந்தா பால் வரும்.
பசுமாடுங்கிறது ஆணினமா பெண்ணினமா?
பெண்ணினம் பெம்பலை.
பால் கொடுக்கறது ஆம்பளையா பொம்பளையா? அப்ப நீ தானே வேணா என்ன பண்ணிட்டு போட்டனா?
நான் ரொம்ப பேசாதிய.
முளைப்பாரி பார்த்துருக்கியா?
என்ன பாரி?
முளைப்பாரி ஏன் முளைப்பாரின்னு பேர் வந்துச்சு?
முளைப்பாரி. ஏன் வந்துச்சு?
தூக்கிட்டு வரும்போது நல்லா தெரியும்.
அது எப்படி பொழைப்பியோ?
நீ எல்லாம் இப்படித்தான் பொழப்பியோ. வளர்ச்சி இல்லை, சரியா வளரலை.
என்னது என்னது
நான்லாம் பெரிய பெரிய முரட்டு முளைப்பாரியை பார்த்தவன். இதெல்லாம் எம்மூத்திரம். பாவாடை கட்டிருக்கீல்ல, இதுக்கு பேர் என் பாவாடைன்னு வந்துச்சு.
கட்டியிருக்கேன். ஏன் வந்துச்சு?
நான் போட்டிருக்கிறது முழுக்கால் டவுசர், இது வரைக்கும் போட்டால் அரைக்கால் டவுசர்.
ஆமாங்க, அரைக்கால் டவுசர்.
உள்ளே போட்டிருக்கிறது சட்டி.
சட்டி ஏன் வந்துச்சு?
ஏன் சட்டின்னு பேர் வந்துச்சு? முட்டிக்கு மேலே போட்டிருப்பான், உள்ளே எல்லாத்தையும் ஒட்டி இருக்கும், அதனால தான் அதுக்கு பேர் சட்டி.
ஏதோ சட்டி.
ஏன் பாவாடைன்னு பேர் வந்துச்சு?
ஏன் வந்துச்சு?
பாவம் பண்ணுற வடையை மூடி வச்சிருக்கீல்ல, நீ அதுக்கு சரியாக வர மாட்ட.
ஏய்
கோழி முட்டை பார்த்துருக்கியா?
பாத்திருக்கேனே.
கோழி முட்டைக்கு என் பேண்ட்டு சிப்புக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு.
என்ன ஒற்றுமை?
கோழி முட்டைக்குள்ள என்ன இருக்கும்?
குஞ்சு.
என் பேண்ட்டு சிப்புக்குள்ள உனக்கு எச்சி ஊறுது.
ஏய்
ஆட்டம் போட வந்து அம்மா உங்க அக்கா ஊறி அம்மா
அடாடம் அம்மா
அந்த பயம் இருக்கணும். ஊரோரு நான் இருக்க,
ஊரோர நான் இருக்க,
ஊருக்குள்ள நீ இருக்க,
ஊருக்குள்ள நீ இருக்க,
அடி ஒன்ன போல பேரழகி.
அடி உன்ன போல பேரழகி பேரழகி.
பேரன் லவ்லியா அப்படி சொல்லியா? அந்த பிள்ளைக்கு ஞாபகம் வந்துருச்சு.
ஓ
பேரன் லவ்லியா போடலையே. அடி ஒன்ன போல நாட்டு கட்ட
அட உன்ன போல நாட்டு கட்ட
நான் இந்த ஊரியலுக்குள்ள காணலையே.
ஊருக்குள்ள காணலையே.
நான் என்ன பாடுனேன்?
தம்பி நீங்க பாடுற மாதிரி பாடினா ஊர்ல செருப்படி வாங்கிட்டு போகணுமா?
என்ன புதுசா உனக்கு?
என்னது வாங்கினதை வாங்கின ரெண்டு பேரும் எவ்வளவு வாங்கியிருப்பான்.
எவ்வளவு வெளியே சொல்லியிருப்போமா? அது என்ன கூட்டணி சேர்க்காத, வாங்கினது நீ மட்டும்தான்.
சும்மா இருக்க தம்பி.
அடி ஒன்ன போல நாட்டு கட்ட
அட உன்ன போல நாட்டு கட்ட
நான் இந்த ஊருக்குள்ள காணலையே. உங்க தனனா தானானே நன்னே தன்னானே.
ஏ தரணா தரண தன தந்தானே.
புடுக்கு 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 நாட்டுது. அதனை உடுக்கா. ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி,
ஏ ரோசாப்பு சேலக்காரி,
ரோத்தாப்பு தேலக்காரி,
நான் அக்கட்டுமா? இந்த நாடகம் என்ன நாடகம்?
வள்ளி திருமணம்.
கதாநாயகன் யாரு?
முருகப்பெருமான்.
முருகனுக்கு பிடிச்ச பதார்த்தம் பஞ்சாமிரத்தை கடிச்சாதும்பாங்க.
பஞ்சாமிர்தம். ஆ நக்கிதான்.
அவரே இப்போ அந்த வேலை தான் பார்க்க போயிருக்காரு, ஆள் கிடைக்கல. இதெல்லாம் பஞ்சாமிரதம் மட்டும்தான். நம்ம தேன், குலோப்ஜாம், தேங்காய்பால் அதான் ஓடிக்கிட்டு இருக்கு.
பால்.
நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
நிக்கட்டுமா போகட்டுமா?
என்னோட முறைச்சு நிற்கும் சின்ன குட்டி,
முறைச்சு நிக்கிற சின்ன குட்டி,
நம்ம காளி அம்மன் கோயிலுக்கு நாடகமும் ஆட வந்தா
காளி அம்மன் கோவிலுக்கு கூட்டமாக ஓடி வந்தா.
அதுக்கு சரியா வராது. வாகனம் ஏ வாழைப்பழம்
ஆலமரம்.
மாத்திட்டாங்களா?
ஆமா
எப்ப மாத்தினாங்க சொல்லவே இல்ல.
ஆமா.
மாத்திட்டாங்களா? சொல்லவே இல்ல. வாகன ஆலமரம்.
வாகானே ஆலமரம் ஆலமரம், ஏ விழுந்த விட்டு கீழறங்கி பெரிய ஜாக்கி சானு. ஏ வாகானே ஏ ஆலமரம்.
போயிட்டு ராமலிங்கம் தர சொல்லு.
ஓ ராமலிங்கம் ஐயா, எப்ப பார்த்தாலும் உள்ள போ உள்ள போ உள்ள போ.
ஏ நீ உள்ள போயா முத. ராமலிங்கம் ஆமா ஆமா, நீ ராமலிங்கம். இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம்.
அடி பொத்தவட பொத்தவட மூக்குத்தியாம்.
அது ஒத்த கல்லு.
பாட்டை தப்பா பாடாதீங்க தயவு செய்து. பாட்டோட வரி வேறங்க.
என்ன அவர் ஜனவரியா பிப்ரவரியா குப்பவரியா?
வேணாம், நான் ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை.
நான் தான் கொடுக்கலங்கிறேன், அப்புறம் எதுக்கு ஆசைப்படுற? எச்சி ஊர்தாக்கும்
ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்திங்க, நீங்க மாத்திட்டீங்க.
மாத்திட்டாங்களா? நான் பொத்த உடனே நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னத்த
ஏய் மாச கடைசி அம்மடா இழிச்சாப்பல. அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியாம்.
ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா,
அடி ஒத்தையில போறவளே நீ வப்பியா?
ஒத்தையில போறவனே நீ வப்பியா,
நிலக்கோட்டை சந்தையில மூக்குத்தியா, நான் வெள்ளையில வாங்கி வந்தேன் நீ வப்பியா? ஆளே ஆளே மலை மேல அடியா தாத்தி குருவி எல்லாம் மேல.
ஆளு ஆளு இள மேல ஆத்தா திக்குருமி நிலம் ஏ பாகான ஏ ஆலமரோ ஆலமரோ.
தம்பி போயிட்டு ராமலிங்கத்தை வர சொல்லுப்பா.
யோ ராமலிங்கம் ஐயா, எப்ப பார்த்தாலும் உள்ள போ உள்ள போ உள்ள போ.
ஏ நீ முத உள்ள போடா. நீ உள்ள போ.
உங்க ஒப்பனை ஓடி உன்னை போட்டு தள்ளிட்டு தான் நான் உள்ள போகணும்.
நீ ராமலிங்கம் நான் எப்படி நம்புறது?
என்ன பண்றது? உட்காந்தா சிரிக்குமுங்க, எந்திரிச்சா கும்பிடுமுங்க.
உக்காந்தா திரிக்குமுங்க, எந்திரிச்சா கும்பிடுமுங்க.
என்ன தலையாட்ட ஈங்கிறியா ஈங்கிறியா? எனக்கு தெரியும். மேக்கப் போடும்போது அந்த பிள்ளை கண்ணாடியை முன்னாடி வச்சிருந்துச்சு. அப்போ ஒரு தடவை மேலே தலை சீவும் போது உட்காந்து பார்த்துருச்சு. உட்காந்தா சிரிக்குமுங்க. உன்னை கொன்றுவேன்.
கொண்டு வந்து கீழே கொண்டு போற.
சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதான் அடி.
சொல்லி அடி பேனடி அடிச்சரு நெத்தி அடிதானடி.
எட்டாத கைவாத்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டம்தான் இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை.
எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டது, இஷ்டந்தான் இல்லாம கை நீட்டி தொட்டது. சொல்லி அடி பேனடி.
ஏன் தம்பி என்னாச்சு?
ஓ, இவ்வளவு நின்றுட்டு இருந்தல்ல, அந்த பிள்ளைக்கு பிடிக்கலையா?
ஆமா. அப்படியா? இப்ப நான் உட்காந்துட்டு செய்ய போறியா?
என்ன எல்லாரும் மேலே நீ நின்றுட்டு செய்யற, உட்காந்து செய்ய, அப்பதான் உன்னோட நான் ஒத்து வருவேங்குது.
சரி விடு விடு. அப்படியா?
சொல்லி அடி
ஏ நல்லா இருக்கும் ஏ வாங்கலையும்.
தட்டுங்கப்பா. அப்படியே அமைதியா உட்காந்துட்டீங்க. அடே அப்பா, பாப்பா எங்க ஓடி போச்சு?
பயந்துக்கிட்டேன்.
பயமெல்லாம் கிடையாது. அந்த பிள்ளை என்னை விட பயங்கரமா ஆடும்.
ஓ அப்படியா?
உன்கிட்ட இவ்வளவு தானே இருக்கு, இப்போ என்னதை பாடுறான்னு காட்ட போகுது.
என்னத்த?
நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல.
இருந்தா தானே காமிக்க பாவம்.
அப்படி நினைச்சிடாத. கோகிலா என்ன சாதாரண கோகிலாவா? கோலமாவு கோகிலா அம்மா கொளுத்திரும். அதனாலதான் இன்னைக்கு பூராமே பாரு சீட்டு போட சொல்லிட்டேன். நெருப்புடா.
நெருங்குடா.
நீ வந்து பாருடா.
வித்த காமிச்சு முடிச்சிட்டியலா?
இன்னும் முடிக்கல, இன்னும் நிறைய இருக்கு.
இன்னும்.
காமிக்கிற வரைக்கும் காமிங்க.
நானே ஆடிட்டு இருந்தா ஒன்னே எதுக்கு போட்டிருக்கான்?
நீங்க மீதி இருக்கு, நீங்க மீதி இருக்கிறதெல்லாம் காமிங்க.
நீங்க காட்டினதுக்கு அப்புறம் திரும்ப காட்டி வாங்க. பாவம் அந்த பிள்ளைய சொல்லி குறை இல்லை. ஏன்னா சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். சட்டியில் இல்லாமல் வெறும் அகப்பை போட்டு தோணுனா என்ன வரும்? உங்க உசாருன்னா உசாரு.
ஏ உத்தாரு நான் உத்தாரு ஒரு அஞ்சாறு, ஏ ஒரு அஞ்சாறு.
தம்பி என்ன நினைக்கிறாரு? அண்ணன் குளிப்பால் போடுறதுக்கு ஏதோ சோப்போட வந்துட்டாரு நினைக்கிறேன்.
அப்படியா? அதானே.
தம்பி குடத்தை ஏதோ அதில் தூக்குவாங்க,
கையில தூக்குவாங்க, கையில தூக்கி இங்க தோள்பட்டை மேல தூக்கிட்டு வருவாங்க, தலைக்கு மேல.
அப்புறம் அப்புறம் தலையில் தூக்குவாங்க.
ஆமா, இடுப்புல.
கை, இடுப்பு, தோள்பட்டை, தலை, இது நாலுலையுமே தூக்கக்கூடாது.
ஆமா, தலை. ஆ,
இது நாலுலையும் தூக்கக்கூடாது.
எப்படி நான் அதில் தூக்காம அப்புறம் எப்படிண்ணே?
வாயில தூக்கணும்.
வாயிலையா?
அம்மா இப்ப அண்ணன் தூக்குற பாரு, எல்லாம் ஜோரா கைதட்டுங்க.
நீ துறப்பப்பா.
சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சேன்னு நான் நெத்தி இதான் அடி.
சொல்லி அடி பெண்ணடி அடித்தது எட்டி அடிதானடி.
கைதட்டி வார்த்தை அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. நானும் நினச்சா யூடியூப்ல பாருங்க, நிறைய ஆடி இருப்பேன். தீப்பந்தம், டீப் லைட்டு, வால்ட்டு, பல்ட்டி எல்லாமே அடிச்சிருப்பேன். இன்னைக்கு நேரம் இல்லை என்ற ஒரு காரணத்தினாலே உங்களுடைய விருப்பத்திற்காக சிறிது நேரம் ஆடினோம். கைதட்டி வாழ்த்தி அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி கலந்த அன்பு வணக்கம். ஹலோ ஹலோ. அதனால காதல் எப்படி இருக்கணும்?
ஒரே கதை.
ஒருவனுக்கு ஒருத்தி, அதான் உண்மையான காதல். மணியே மணிக்குயிலே. Hello hello. மணியே மணிக்குயிலே, மாலையிலம் கதிரழகே, கொடியே கொடிமலரே, கொடியிடையின் அடையழகே, தொட்ட இடம் பூமணக்கும் தொழில் சரமோ தொடையினிக்கும் பூமர பாவினியடி, இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி.
மணியே மணிக்குயிலே மாலையிலும் கதிரழகே, கொடியே கொடிமலரே கொடியிடையில் நடையழகே,
தொட்ட இடம் பூமணக்கும் தொழில் சரமோ தொடையினிக்கும் பூமர பாவை நீயடி, இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி. ஓ லா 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 ஆ லா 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 லா.
மணியே மணிக்குயிலே மாலையிலும் கதிரழகே.
உன்னில் வடித்த சிலையே பிரம்மன் படைத்தான் உனையே, வண்ணமயில் போல வந்த பாவையே. கன்னிமகளை வருத்தி கனவுகளை துரத்தி என் மனதில் நாள் முடிச்ச மூக்குத்தி. கன்னிமையை தூண்டிவிட்டு காதலனை தூண்டிவிட்டு எண்ணி எண்ணி ஏங்க வைக்கும் ஏந்தினையே. பெண்ணின் மனம் ஆதரித்து பேசி தொட்டு காதலித்து இன்பம் கொண்ட காரணத்தால் தூங்கலியே. அந்தி வரும் நேரம் அம்மா ஆசைகளை கேக்குதம்மா. பூமர பாவை நீயடி, இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி. ஓ
மணியே மணிக்குயிலே மாலையிலும் கதிரழகே.
ஆ ஆ என் உயிரிலே ஒருத்தி கண்டபடி என்னை துரத்தி அம்மனவள் வாங்கி கொண்ட மூக்குத்தி. கன்னிமைகளை வருத்தி கனவுகளை துரத்தி என் மனதில் நாள் முடிச்ச மூக்குத்தி. கோயில் மணி ஓசை நெஞ்சில் கூடி வந்து தான் ஒலிக்க கூட வந்து வாழ்த்த வரும் தேவதைகள். சூடமலர் மாலை கொண்டு தூபமிட்டு தூண்டிவிட்டு தூது வந்து வாழ்த்த வரும் தேவதைகள். சொல்லி சொல்லி ஆசை வைத்தேன், கொடியிடையில் பாசம் வைத்தேன். பூமர பாவை நீயடி, இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி. ஓ மணியே
மணி குயிலே மாலையிடம் கதிரழகே,
கொடியே கொடிமலரே கொடியிடையில் நடையழகே, தொட்ட இடம் பூமணக்கும் தொழில் சரமோ தொடையினிக்கும். பூமர பாவை நீயடி, இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி. ஓ லா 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 ஆ லா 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 லா.
ஹலோ.
உங்க காதல் எப்பேற்பட்ட காதல்? லொச்சக் மோச்சக் போச்சக்.
ஹலோ, என்னோட காதுல சொல்லிடவா? ஹலோ. சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க. சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க. முக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி விட்டு போக, சொக்குகின்ற வெட்கம் வண்ண கோலம் ஒன்று போட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க.
சேலையில வீடு கட்டவா தென்று வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்று வசிக்க.
தென்றல் அடிக்க.
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே, அசந்தது முன்விழி அழகினை திருடுதே. தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே, அசந்தது முன்விழி அழகினை திருடுதே. ஓவியத்தை திரை மறைவே ஒளித்து வைப்பதே நம்மா, காற்று மழை சாரலிலே நனைய விட்டால் ரசிக்க வந்த ரசிகனின் விழிகளை மூடாதே, விழிகள் மூடும் போதிலும் விரல்களாலே தேடாதே.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா சேர்ந்து வசிக்க.
மன்மதன் சந்நிதி முதல் முறை பார்க்கிறேன், அதனால் தான் ஐயா பனியிலும் வேர்க்கிறேன். மன்மதன் சந்நிதி முதல் முறை பார்க்கிறேன், அதனால் தான் ஐயா பனியிலும் வேர்க்கிறேன். முத்தங்களின் ஓசையிலே பூஜை மணியானதே, செவ்விதழின் ஈரங்களே தீர்த்தம் என்று தோணுதே. கால நேரம் என்பது காதலில் இல்லையா, காமதேவன் கோவிலில் கடிகாரங்கள் தேவையா?
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க, முக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி விட்டு போக, சொக்குகின்ற வெக்கம் வந்து வண்ண கோலம் ஒன்று போட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க, சேலையில வீடு கட்டவா வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
வாங்கண்ணே வாங்கண்ணே. மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய உயர் திரு காமாட்சிபுரம் அன்பண்ணார் சரவணகுமார் பிச்சையம்மாள் அவருடைய சார்பாக எங்கள் இருவரையும் பாராட்டி 1000 ரூபாய் அன்பளிப்பு வழங்கி வாழ்த்தியிருக்கின்றார்கள். மதிப்பிற்கு மரியாதைக்குரிய காமாட்சிபுரம் சரவணகுமார் பிச்சையம்மாள் அவர்கள் சார்பாக எங்கள் இருவரையும் பாராட்டி தலைக்கு 500 ரூபாய் அன்பளிப்பு வழங்கி வாழ்த்திருக்கின்றார்கள். அன்பு உள்ளத்திற்கு நன்றி. கோகிலா ஆமா, எங்கள் இருவரையும் பாராட்டி 1000 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கிய சரவணகுமார் ஐயா அவர்களுக்கும் பிச்சையம்மாள் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் எங்களது அனைவரின் சார்பாக விழா கமிட்டி சார்பாக நன்றி நன்றி கலந்த அன்பு வணக்கம். நன்றி சொல்லி
எனக்கு பொன்னாடை எழுத்து கௌரவப்படுத்தி, ஐயோ அன்பளிப்பு கொடுத்து கௌரவப்படுத்தி அன்பு உள்ளத்திற்கு எனக்கு சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. வந்ததுலேருந்து பொன்னாட பொன்னாடன்னு.
அவ்வளவு கவனம், ஏன்னா தொழில் கவனம். அப்படி உன்னை செல்ல பிடிங்கி உடைக்கிறேன் போற அப்பத்தானே அடங்குவ. காதலில் தோல்வியுற்ற காளையர்களுக்காக ஒரு மூடன் கதை சொன்னான்.
ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம் அடப்போடா. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான்.
இது காதல்
தெய்வீகம்
அடப்போடா. ஒரு மூடல் கதை சொன்னான், என் கதை அதுதான்.
கல்லறையிலே பல சமாதிகள் காதலிலே தோல்விட்ட போல் தெரிகிறது. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் ஆண்களே பரிதாபம் நாங்களே. பெண்ணை படைக்காதே, பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் ஆண்களே பரிதாபம் நாங்களே. ஆழகாலமாய் விழியால் சொல்லடா, காதல் காவியம் வேஷமே. ஓ
ஒரு மூடல் கதை சொன்னான், என் கதை அதுதான்.